Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், அழகான இந்த ஒரு ரோல் பீட்ஸு கூடையோட மெஷர்மெண்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் இந்த கூடையோட மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன். இதை விட பெரிய சைஸ் மெஷர்மெண்ட்டும் நான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு பூஜைக்காக, அதாவது கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிற பர்பஸ்க்காக எனக்கு ஆர்டர் வந்திருக்கு. ஒட்டுக்காக வந்து ஒரு பதினஞ்சு கூடை கேட்டிருக்கிறாங்க. ஸோ வந்து சாம்பிள் பீஸு போட்டு வாங்கி பார்த்துட்டு தான் நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் ஒன் பை ஒன்னாக இதை ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அழகாக வந்திருக்கு. இது நம்ம வந்து நம்ம பூஜை கூடங்கும் போது இந்த மாதிரி சின்ன கூடைகளையே வந்து பேஸ்கெட்டு நம்ம பூஜைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தே என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். இது இல்லாமல் நம்ம எல்லா மாடல் கூடைகளுமே போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். கூடைகளுக்கு நீங்களே போட்டுக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு தேவையான இந்த மணிகள் மற்றும் ஒயர் எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து இது கிளாஸ் ஒயர் தான் யூஸ் பண்ணி இந்த கூடையை நான் போட்டிருக்கிறேன். மணி வந்து நெல்லிக்காய் மணி யூஸ் பண்ணி இந்த கூடை நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நெல்லிக்காய் மணி எல்லா கலர்லேயுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். மெட்டீரியல்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நான் இப்போ ரெண்டு கூடை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் கண்டினியூஸாக நிறைய கூடைகள் போடணும். போட்டுட்டு நான் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வீடியோ போடுறேன். இதுக்கு ஒரு ரோல் மட்டும்தான் ஒவ்வொரு கூடைக்கும் தேவைப்படுது. ஸோ ஒரு ரோல்லையே நம்ம கைப்பிடியோடு சேர்த்து இந்த கூடையை ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருக்குது கூடை. நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன கடைகளுக்கு தேவைனாலும் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை கோயில் கோயிலுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு எல்லோ கலர் ஒயரை யூஸ் பண்ணி நான் வந்து நெல்லிக்காய் மணியில் பிங்க்கு ஹண்ட்ரட் கிராம்ஸும் dark green hundred grams. So டோட்டலாக நமக்கு ஒரு இரநூறு கிராம் மணி இருந்தால் போதும். இந்த மாதிரி நம்ம கூடையை போட்டு முடிச்சிடலாம். இது வந்து மேலே நாலு லைனும் கூடையோட ஃபினிஷிங்கில் நாலு லைன் போட்டு முடிக்கிறோம். கீழேயும் அடிபாகத்தில் ஒரு நாலு லைன் ரன்னிங் ஒயரை வச்சு போட்டுட்டு நம்ம இடையில மட்டும் நம்ம மணி கோர்த்து இது போல் போட்டிருக்கிறோம். நான் வந்து இந்த ஒன் பை ஒன்னாக பிங்க் ஒரு லைனும் க்ரீன் ஒரு லைனும் வர மாதிரி நான் கொடுத்து இந்த டிசைன் நான் போட்டு முடிச்சிருக்கேன். இதனோட அளவு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பதினேழு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. பதினேழு ஒயர் எல்லோ கலரில் அஞ்சே கால் ஸ்கேல் அளவு கட் பண்ணிக்கோங்க. பேஸ் வந்து ஒன்பது லைன் நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மெஷர்மெண்ட் போட்டிங்கன்னா இந்த கூட நான் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா கீழேயும் நமக்கு வந்து கரெக்டான ஒரு பாட்டம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கக்கூடிய ஒரு பாட்டம். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இது ரொம்ப அழகாக இந்த ஒன் ரோலுக்குள்ளே நமக்கு அடங்கக்கூடிய அளவுக்கு இந்த மெஷர்மெண்ட் இருக்குது. மூளை திருப்புறது எப்பயும் போலவே நார்மல் கூடைக்கு நம்ம திருப்புற மாதிரி போட்டுட்டு ஏணிப்படி முடிச்சில் தான் இந்த நாலு லைனுமே போடுறோம். பாருங்கள், மொத்தம் ஒரு நாலு லைன் கீழே ஒரு ஹைட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் கூடையை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.